Welcome to political leader. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நாளை ஜூலை 15ஆம் நாள் நடைபெற உள்ளது. இது குறித்து ஒரு வாரம் முன்னதாகவே வீடு வீடாக சென்று தன்னார்வலர்கள் மற்றும் திமுக கழக தோழர்கள் மக்களிடம் நேரில் சென்று அறிமுகப்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது.
உங்களுடன் ஸ்டாலின் என்கிற தமிழ்நாடு அரசினுடைய உன்னத திட்டம் ஜூலை 15ஆம் தேதி அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் கடலூர் மாவட்டத்திலே தொடங்கி வைக்கப்படுகிற திட்டம் தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டத்தினுடைய தொடக்க விழாக்கள் நடைபெறுகிறது. அதன் பிறகு தினசரி பகுதி வாரியாக அனைத்து மக்களையும் சென்றடையும் வகையிலே இந்த முகாம்கள் நடைபெறவிருக்கிறது. என்றைக்குமே மக்கள் அரசாக விளங்குகிற இந்த தமிழ்நாடு அரசிலே 13 துறைகளை சார்ந்திருக்கிற திட்டங்களுடைய செயல்பாடுகள் இங்கே நடைபெறுகிறது. இதன் மூலமாக மக்கள் அவர்களுடைய குறைகளை மனுக்களாக எழுதி கொடுத்து 45 நாட்களுக்குள்ளாக இந்த மனுக்களின் மீது தீர்வு காணப்படும் என்கிற உன்னத திட்டமாக இந்த திட்டம் விளங்குகிறது. குறிப்பாக நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் நடைபெறுகிற அந்த முகாம்களிலே அவர்களுக்கான சொத்து வரி பிறப்பிப்பது, அதே போல குழந்தை இறந்தால் அதற்கான பிறப்புக்கான சான்றிதழை பெறுவது, இறப்பு சான்றிதழை பெறுவது, அதே போல சொத்து வரி பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு அந்த துறையிலே தீர்வு காணப்படவிருக்கிறது. அதே போல மின் வாரியத்திலே புதிதாக மின் இணைப்பு பெறுபவர்கள் அதற்கான விண்ணப்பத்தினை அளிக்கலாம். அதே போல பெயர் மாற்றம் உள்ளிருக்கிற பிரச்சனைகள் இருந்தால் அதற்கும் அவர்கள் அளிக்கலாம். அதே போல பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் அதற்கான துறைகளிலே இருப்பவர்கள் அவர்களுக்கான கடன் உதவிகள், சிறு குறு தொழில்களை சார்ந்தவர்கள் தங்களுக்கான தொழில்களை தொடங்குவதற்கான கடன் உதவிக்கான திட்டங்களும் கூட இங்கே அதற்கான மனுக்களும் கூட பெறப்படவிருக்கிறது. அதே போல தெருவோரத்திலே வியாபாரம் செய்பவர்கள் அவர்களுக்குரிய அடையாள அட்டையை பெற்று அவர்கள் அதற்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கான ஒரு முகாமும் இங்கே ஏற்படுத்தப்பட உள்ளது. அதே போல அவர்களுக்கான பல்வேறு பிரச்சனைகள் இந்த முகாம்களிலே தீர்க்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் என்பது இங்கே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதுபோல 13 முகாம்கள் 13 பிரிவுகளாக இந்த அரசு துறையை சார்ந்தவர்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். ஆகவே அனைத்து மக்களும் அவர்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்கிற வகையிலே அவருடைய விண்ணப்பங்களை இங்கே வந்து எழுத்துப்பூர்வமாக அளிக்கிற பக்கத்திலே அவர்களுக்கான ரசீதுகள் வழங்கப்படுகிறது. 45 நாட்களிலே இதற்கான தீர்வுகள் எட்டப்படவிருக்கிறது. ஆகவே இந்த திட்டத்தை அனைத்து மக்களும் பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக முதல்வர் அவர்கள் மக்கள் பணிக்கு செல்லும் போது மக்களின் மனுக்களை சிஎம் செல்ஸ் மூலியமாக பெறப்பட்டு அவர்களின் குறைகள் தீர்த்து வைக்கப்பட்டது. கடந்த 2021ஆம் ஆண்டு முதல்வரின் முகவரி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு மக்களின் சேவைகள் அரசாங்கத்திற்கு நேரடியாக தெரிவிக்கப்பட்டு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி பல்வேறு துறைகள் மூலியமாக விரைவாக தீர்வு காணப்பட்டு வந்தது. கடந்த 4 ஆண்டுகளில் 1,05,00,000 மனுக்கள் பெறப்பட்டு கடந்த ஜூன் 30ஆம் தேதி வரை 1,01,00,000 மனுக்கள் தீர்வு காணப்பட்டதாக அமுதா IAS அவர்களால் நேர்காணலில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் மக்களின் இருப்பிடம் அருகே சென்று மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக 2023ஆம் ஆண்டு மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் 205 முகாம்கள் அமைக்கப்பட்டு 9,05,000 மனுக்கள் தீர்வு காணப்பட்டது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் முகாமினை பற்றி திமுக கழக வட்ட செயலாளரின் நேர்காணலை பார்க்கலாம்.
வணக்கங்க. என் பேர் சுரேஷ். தில்லைநகர் டிஎம்கே வட்ட செயலாளராக இருக்கேன். 22வது வார்டு, TRICHY மேற்கு சட்டமன்ற தொகுதியில் வருது. 22வது வார்டு. கழக முதன்மை செயலாளர் தான் சட்டமன்ற உறுப்பினர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர். அவரோட தொகுதி TRICHY மாவட்டத்தில் தமிழக முதல்வர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி அளவில் கழக முதன்மை செயலாளர் முயற்சியில் பல்வேறு திட்டங்களில் பல்வேறு TRICHY மாவட்ட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். இரவு பகல் பாராமல் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் முதன்மை செயலாளர் கடும் முயற்சியில் இப்போ மண்டல தலைவராகவும் இருக்கார். 41 சட்டமன்ற தொகுதியை பார்க்குறாரு. 41 சட்டமன்ற தொகுதியை பார்த்தாலும் தனி கவனம் அவரோட சட்டமன்ற தொகுதியிலும் TRICHY மாவட்ட வளர்ச்சிக்கும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். மக்கள்கிட்ட அமோக ஆதரவில் யார் வந்து போனாலும் அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை யாரோட தயவும் இல்லாமல் அவரோட உழைப்பில் கண்டிப்பாக நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. மக்கள்கிட்ட அமோக ஆதரவு அவருக்கு இருக்குது. இது மாதிரி மந்திரியும் வந்து இருக்கிற மந்திரியிலேயே சிறப்பாக செயல்படுறாரு. அதனால தான் அவர் மண்டல தலைவராகவும் இருக்கார். TRICHY மாவட்ட வளர்ச்சிக்கும் தமிழக முதல்வர் வந்து கூட துணை இருந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதே மாதிரி இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 15ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 8 மணிக்கு நடக்குது. அதில் வந்து 13 அரசு துறை நிறுவனமும் 43 சேவைகளும் அதில் வந்து கலந்துக்கிறாங்க. அது முகாம் மாதிரி போட்டு ஸ்டால்லாம் போடுறாங்க. டோர் பை டோர் போய் அவங்க அரசு அலுவலகம் நோட்டீஸ் கொடுத்தாலும் நாங்கள் வீடு வீட்டுக்கு போய் நோட்டீஸ் உங்களோட ஸ்டாலின் ஃபார்ம் வந்து கொடுத்தாங்களா, அதில் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்லாம் கேட்டு அதை குறிப்பெடுத்து அவங்களுக்கு நாளைக்கு கேம்பில் வந்து கலந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் நிறைய பேர் படிப்பறிவு இல்லாமல் இருக்காங்க. அதில் என்ன இருக்குதுன்ற தேவையை அவங்களுக்கு தெரியலை. நோட்டீஸை கொடுக்குறோம், வாங்கி வச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன தேவை வேணுன்றது அவங்களுக்கே தெரியலை. ஃபார்ம் கொடுத்தாங்களா கொண்டாங்களா, உங்களுக்கு என்ன தேவை எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி அந்த ஃபார்மில் ஒருத்தர் 2-3 துறைக்கு கூட அப்ளை பண்ணலாம். அதுக்குரிய ஆவணத்தையும் சேர்த்து அவங்க வச்சு இணைச்சி கொடுத்தாங்கன்னா இப்போ தமிழக முதல்வரும் கழக முதன்மை செயலாளரும் இதுக்கு உரிய தீர்வை 45 நாள் செஞ்சு தருவாங்க. ஸ்டால் போட்டு பொதுமக்கள் வந்து வீடு வீடாக போய் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நோட்டீஸை போய் விநியோகம் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவை, ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த 43 சேவைகளில் ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அவங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வேணுமா, அது ரேஷன் கார்டில் பேர் திருத்தம் பண்ணணுமா, அது இபியில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமா, இது மாதிரி பல்வேறு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற நிகழ்ச்சியில் வந்து கேம்ப் வந்து நாளைக்கு உங்களோட முதல்வர் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாங்க. எல்லாருமே மக்கள் அனைவரும் சேர்ந்து அதில் வந்து பங்கேற்று அதில் பயனுள்ளதாக அவங்க தான் அமைச்சுக்கணும். அதுக்குரிய ஆவணங்களை அதோட சேர்த்து வச்சு மக்கள் கொடுத்தாங்கன்னா 45 நாளில் கொடுக்குற மனுவுக்கு தீர்வு காணப்படும். கழக முதன்மை செயலர் நகராட்சி நிர்வாகத்துறையில் அவரோட துறையில் காலிமனை வீட்டு வரியாக இருக்கட்டும், பிறப்பு இறப்பு சான்றிதழாக இருக்கட்டும், கட்டிட அனுமதியாக இருக்கட்டும், இது மாதிரி எண்ணற்ற திட்டங்களில் வந்து மக்கள் வந்து எந்த பெயர் திருத்தமோ பில்டிங் அப்ரூவல் எதுவாக இருந்தாலும் இதில் வந்து சேர்ந்து பயனடையலாம். ஒரு ஊனமுற்ற ஒரு சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், சிறு தொழில் ரோட்டோர பிளாட்ஃபார்ம் கடைங்களுக்கு கடன் உதவியாக இருக்கட்டும், தேவைகளை வந்து மக்கள் வந்து பயன்பெறுன்ட்டு முதல்வரும் கழக முதன்மை செயலாளரும் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மக்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி மக்கள் பயனுள்ளதாக அவங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொடுக்கறது நாங்கள் திமுக சார்பில் செஞ்சு தருவாங்க. எங்கள் 22வது வட்ட திமுக சார்பில் அனைத்து கழக நிர்வாகிகளும் எங்களால் உண்டான முயற்சியை கடும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கும். எங்கள் நிர்வாகிகளும் கூட சப்போர்ட்டாக இருந்து என்ன ஏதுன்னு பார்த்து இருந்து மல்லு கட்டி செய்கிறாங்க. அமைச்சர் TRICHY மாவட்டத்துக்கு எப்படி உழைக்கிறாரோ அது மாதிரியே எங்கள் வார்டு 22வது வார்டு நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து இதை வந்து பயனுள்ளதாக ஆக்குறதுக்கு எங்களால் முடிஞ்சதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுனால கடுமையாக அனைத்து நிர்வாகிகளும் சேர்ந்து கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம். முதல்வரும் கடுமையாக உழைக்கிறாரு, எங்கள் கழக முதன்மை செயலாளரும் கடுமையாக உழைக்கிறார். மக்கள் அதை பயன்படுற மாதிரி பயன்படுத்திக்கணும்.